Welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நேந்திரம் பழம் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ரெண்டு நேந்திரம் பழம் நல்லா பழுத்த பழமாக வந்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக வந்து பல்ஸில் விட்டு நீங்கள் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி வந்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். நம்ம மசிச்சு வச்சுருக்க வாழைப்பழத்தை வந்து இதில் சேர்த்து நல்லா வந்துட்டு அந்த நெய்யிலே வதக்கிக்கலாம். லைட்டாக வந்துட்டு உங்களுக்கு கடாயில் ஒட்டுற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வந்து வச்சுட்டே வந்துட்டு நல்லா வந்து அந்த பிடிச்சிருக்கிறதெல்லாம் கடாயில் ஒட்டியிருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டே வந்துட்டு நெய்யில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த வாழைப்பழத்தை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வாழைப்பழம்லாம் நமக்கு வந்துட்டு அந்த நெய்யில் வந்து நல்லா வந்து சூடு ஆக ஆக அது நல்லா வந்து சாஃப்டாக வந்துட்டு ஆகிடும். இப்போ இதில் வந்துட்டு அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு ரவை வந்து சேர்க்குறேன். வறுக்காத ரவை தான். இது கூடவே இன்னும் கொஞ்சமாக வந்து நெய் விட்டுட்டு ரவையும் வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்துட்டு ரவை எந்த அளவுக்கு எடுத்தோமோ அதே அளவுக்கு வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து நான் சேர்க்குறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக இருந்தால் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. தனியாக வறுத்துட்டு தேங்காயை வந்து சேர்த்துக்கோங்க. இதோட இந்த மாதிரி நல்லா வந்துட்டு அந்த தேங்காய், ரவை, அப்புறம் வந்துட்டு நம்ம வாழைப்பழம் இதெல்லாம் நல்லா ஒன்றா வந்து மூணு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ வந்து அரை கப் அளவுக்கு வந்துட்டு காசி ஆற வச்சு பால் வந்து சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த பால்லையே ரவை வந்து நல்லா வேகிற வரைக்கும் வந்து விட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்ன ரவையாக வந்து எடுத்துருக்கிறதுனால நான் அரை கப் அளவுக்கு தான் வந்து பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒரு வேளை பெரிய சைஸுக்கு ரவைலாம் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இன்னும் கூட கால் கப்பு வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த பால்லேயே ரவை வந்து வெந்ததுக்கப்புறமா நம்ம இனிப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்குறேன். நீங்கள் ஒயிட் சுகரோ இல்லைன்னா வெல்லம் கூட வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை இப்போ வந்துட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். இதில் இப்போ கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூடு வந்துட்டு வந்ததும் நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருக்குன்னா கொஞ்சமாக நெய் தடவிட்டு கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதை இப்போ வந்து நம்ம நமக்கு வேணுங்கிற சைஸுக்கு குட்டி குட்டியாக வந்துட்டு பால்ஸ் மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸுக்கு வந்துட்டு நான் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து மாவு எடுத்துட்டு நமக்கு வேணுங்கிற சைஸ்க்கு வந்துட்டு நம்ம பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸ்க்கு வந்துட்டு பண்ணுறேன். இந்த மாதிரி வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பேனில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்க்குறேன். இப்போ இந்த நெய்யிலே வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாமே வந்துட்டு சேர்த்துடலாம். நல்லா அந்த பால்ஸில் நெய் எல்லாமே எல்லா பக்கமும் வந்து ஒட்டுற மாதிரி வந்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து அது கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து குக் பண்ணிக்கோங்க. அப்பப்போ வந்து லிட்டை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்பப்போ நெய் பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட பனானா ஹெல்தி ஸ்நாக்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.